சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்து அரசரா? கண்டிப்பாக அவர் அரசர்தான். இல்லை என்றால் வருடந்தோறும் இந்த விழாவை நாம் கொண்டாடுவதில்லை. உலகத்தில் எத்தனையோ அரசுகள் தோன்றியிருந்தன, மிக மிக பெரிய அரசுகள். ரோமானிய அரசு, எகிப்திய அரசு, கிரேக்க அரசு, முகலாயர் அரசு, சீன அரசு என்று உலகத்தில் பல அரசுகள் தோன்றின. பல நூறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தன. ஆனால் இன்று ஒன்றுமில்லை. வரலாற்றில் அவற்றை பற்றி நாம் படிக்கிறோமே ஒழிய அந்த அரசுகளின் எச்சங்கள் கூட இன்று இல்லை. இவை உலகத்தின் பார்வையில் அரசை நாம் கட்டி எழுப்பினோமே என்றால் குறிப்பிட்ட காலம் வரைதான் நீடிக்கும். கிறிஸ்துவின் அரசு இரண்டாயிரம் ஆண்டுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் செல்லும் என்பது நமக்கு தெரியாது. இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா எப்படி தோன்றியது? முதலாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கிலிருந்து பதினெட்டு வரை நடந்தது. இந்த முதலாம் உலகப் போரில் ஈடுபட்ட நாடுகள் அனைத்துமே கிறிஸ்தவ நாடுகள். ஒருவருக்கொருவர் சண்டை, நான் பெரியவனா நீ பெரியவனா, உன் நாடு எனக்கா என் நாடு உனக்கா, எல்லைகளை வரையறுப்பதில் பயங்கர சண்டை. எனவே திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் முடிவெடுக்கிறார், நீங்களெல்லாம் இந்த உலகத்தின் பார்வையில் உலக அரசுகளாக நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லி மண்ணக இடங்களை பிடிப்பதற்காகவே போரிட்டு மடிந்து கொள்கிறீர்கள். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்கள் பலியாகி போயின. நம்முடைய இலக்கு மண்ணக அரசை அமைப்பது அல்ல, மாறாக விண்ணக அரசை அமைக்க வேண்டும். விண்ணகத்தில் நாம் இடம்பெற வேண்டும். எனவே விண்ணக அரசராக இருக்கக்கூடிய கிறிஸ்து அரசரை மண்ணகத்தில் நாம் ஆட்சி புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்பதாம் பயஸ் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு நமக்கு அழைப்பு கொடுத்தார். நாம் ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து அரசராய் என்றால் அரசர்தான். அரசன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பது நாமெல்லாம் அறிந்த விஷயம். ஒரு அரசன் எப்படியெல்லாம் இருந்தான் என்பதை விவிலியத்தில் வரலாற்றிலே பார்த்தோமே என்றால் நமக்கு நன்றாக தெரியும். இயேசு எப்படி அரசாண்டார் என்பதை இன்றைய வாசகங்கள், மூன்று வாசகங்கள் வழியாக நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, ஒருவன் அரசன் என்று சொன்னால் அவனுக்கு குடிமக்கள் இருக்க வேண்டும். யார் இருக்க வேண்டும்? குடிமக்கள் இல்லை, குடிமக்கள் இருக்க வேண்டும்.
இயேசுவுக்கு அந்த குடிமக்கள் இருந்தார்களா என்றால் இருந்தார்கள். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் தானியேல் புத்தகத்தின் அதிகாரம் பதி அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கிலே சொல்லப்படுகிறது, எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். எனக்கு இந்த மக்கள், இந்த மக்கள், இவர்கள், அவர்கள் அப்படியல்ல, எல்லா மக்களும் எல்லா இனத்தவரும் என் அரசுக்கு கீழ் வர வேண்டும். இதைத்தான் திருவெளிப்பாடு புத்தகம் அதிகாரம் இருபத்தொன்று வசனம் பன்னிரெண்டிலே பார்க்கிறோம். புதிய எருசலேமில் மதில்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, உயரமான மதில்கள். அதில் பதி பனிரெண்டு வாயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நான்கு திசைக்கு திசைக்கு ஒரு வாசல் போதுமானது. பெரிய வாசல், எருசலேம் ஆலயத்தின் வாசல் பெரிய வாசல். ஒரு திசைக்கு ஒரு வாசல் போதும். ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார், ஒன்றல்ல, ஒவ்வொரு திசைக்கும் மூன்று வாசல்கள் வீதமாக நாம் ஒன்று பனிரெண்டு வாசல்களை நான் அமைப்பேன். எதற்காக? எல்லா மக்களும், எல்லாரும் என்னுடைய குடிமக்கள், எல்லோரும் என்னை நோக்கி வர வேண்டும். அந்த இனம், இந்த இனம், அந்த நாடு, இந்த நாடு இல்லை. கிறிஸ்து அரசர் இதிலிருந்து தான் மாறுபடுகிறார். எனவே எல்லா மக்களும் என்னை நோக்கி வர வேண்டும் என்பதுதான் கிறிஸ்துவின் எண்ணம், தந்தையாம் கடவுளின் எண்ணம். எனவே கடவுளின் இயேசுவின் குடிமக்கள் யார் என்றால் உலகம் முழுவதும் அவருடைய குடிமக்கள். இரண்டாவது, அரசர் என்று சொன்னால் அவருக்கு ஒரு பண்பு இருக்க வேண்டும். சில அரசர்கள் போரிடுவார்கள், சில அரசர்கள் இளவரசி அவருடைய பெண்களையே சுத்தி சுத்தி வருவார்கள். ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு இலக்கு உண்டு. ஆனால் இந்த இரண்டாம் வாசகத்தை பார்த்தோமே என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கிறார் என்றால் அவருடைய பண்பு என்ன என்று பார்த்தோமே என்றால் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், திருவெளிப்பாடு புத்தகத்திலே அதிகாரம் ஒன்று ஏழு இன்று வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். எவரை? இயேசு கிறிஸ்துவை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். இதுதான் அவருடைய பண்பு. அரசரின் பண்பு பதிலுக்கு பதில், கண்ணுக்கு கண் அப்படி அல்ல. ஊடுருவி குத்தியவருக்கும் அவர் மீட்பை கொடுத்தார். முதல்ல பார்த்தோம், அரசர் என்றால் எல்லா நாட்டினரும் தனக்கு சொந்தம் என்று சொல்லி. இப்பொழுது வித்தியாசமாக பார்க்கிறோம். டொனால்டு ட்ரம்பு, அந்த பெயர்ல சின்ன பிள்ளைலாம் வச்சிருக்க வச்சிருக்க மாட்டாங்க. சொல்ல முடியுமா சின்ன பிள்ளைங்க? டொனால்டு பம்புமா சொல்லுவேன், டொனால்டு பம்புமா, டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்காவில் அவர் முதல் முதலாக பிரசிடெண்டாக வந்த பொழுது அவர் சொன்னார், அமெரிக்கா இந்த நாடு அமெரிக்காவுக்கு தான் சொந்தம், மற்ற மக்கள் யாரும் எங்க நாட்டின் வளங்களையோ தொழில்களையோ ஆக்கிரமிக்க கூடாது என்று சொல்லி மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே பெரிய இரும்பு வேலியை அமைத்தார். இன்றும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தின் அரசுகள் அப்படித்தான். இது எங்க நாடு, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? எல்லைதான் பிரச்சனை.
இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் என்ன பிரச்சனை? எல்லைதான் பிரச்சனை. ஒரு இஞ்சி இடத்தை கூட நான் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் இது என் அரசு, என் நாடு. இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவில்லை. எல்லாரும் என்னோடு வாருங்கள், என்னிடம் வாருங்கள். முதல் கருத்து. இரண்டாவது பாருங்க, வித்தியாசமா இருக்கு. அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். அவரை பழி வாங்கியவர்களும் ஏ காரி துப்பியவர்களும் தாடையை பிடித்து இழுத்தவர்களும் ஊடுருவ குத்தியவரும் அவரை காண்பர், காண வேண்டும். அவளை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். அண்மையிலே இரண்டாயிரத்தி இருபது பர்மாவிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த பொழுது அந்த இராணுவ அதிகாரி, இராணுவ மந்திரி என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய அரசுக்கு யார் யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார் என்று என்பதை அவர் கற்பனை செய்தாரோ, சந்தேகப்பட்டாரோ, ஏறத்தாழ அறுநூறு பேரை, அறுநூறு உயர் அதிகாரிகளை பிடித்து கொலை செய்தார். பாருங்கள், அவரும் அரசர்தான், இயேசுவும் அரசர்தான். இயேசு படாத பாடுகளை அவர் பட்டுவிட்டார். தன் அரசு நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக சந்தேகப்பட்ட அறுநூறு பேரை, அமைச்சர்கள், செல்வந்தர்கள், கட்சி பிரமுகர்கள் அறுநூறு பேரை கொன்று குவித்தார். இங்கே இயேசு கிறிஸ்து ஊடுருவ குத்தியவரை, தன் மார்பில் நெஞ்சில் குத்தியவரை, என்னை பார் மகனே, என் பார், என்னை பார் மகளே, நான் உனக்காகத்தானே என்று சொல்லுகின்றார். இதுதான் அரசர். மூன்றாவது, அரசர் என்றால் அவருக்கு ஒரு பணி இருக்க வேண்டும், வேலை இருக்க வேண்டும், சும்மா ஊதாரித்தனமாக சுத்தக்கூடாது. அப்ப இயேசு கிறிஸ்து இன்றைய இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே சொல்லுகின்றார், அவருடைய பணி என்ன, அரசரின் பணி என்ன அழகாக சொல்கிறார். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. அரசன் என்றால் எப்படி உண்மையை எடுத்துரைக்க வேண்டும். இன்றைய அரசுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த அரசியல்வாதியாவது எந்த அரசாங்கமாவது உண்மையை பேசுகிறதா? பொய்களை பிரச்சாரம் செய்வதற்காகவே ஐநூறு ஆயிரம் பேரை வேலைக்கு அமர்த்தி ஒவ்வொரு மாதமும் பல கோடி ரூபாய்களை செலவழிக்கின்றார்கள். நீங்கள் பொய்களையே வாட்ஸ்அப்பில் பரப்பிக்கிட்டே இருக்க வேண்டும், தொலைக்காட்சியில பரப்பிக்கிட்டே இருக்க வேண்டும். இதற்கு பல நூறு கோடிகளை ஒவ்வொரு மாதமும் செலவழிக்கின்றார்கள். அண்மையில் டெல்லி ரொம்ப மாசு மாசுபட்டு கிடக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு நெடுஞ்சாலை அமைக்க வேண்டும், மரங்களை எல்லாம் வெட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆளுநர் ஒப்புதல் கொடுத்து விட்டார். சுப்ரீம் கோர்ட் தானாகவே உள்ள வந்து எப்படி இவ்வளவு மரங்களை வெட்டலாம் என்று சொன்ன பொழுது ஆளுநர் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். நாங்கள் நீங்கள் நினைப்பது போல நிறைய மரங்களை வெட்டவில்லை, அறுநூற்றி நாற்பது மரங்களை தான் வெட்டினோம் என்று சொன்னார்கள். பெரிய பெரிய மரங்கள், பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவை. எனினும் சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டியை போட்டு எத்தனை மரங்கள் தான் வெட்டினார்கள் என்று ஆய்வு செய்த பொழுது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது மரங்களை வெட்டியிருந்தார்கள். ஆயிரத்தை அப்படியே ஒழுங்கிட்டார்கள். இதுதான் அரசு.
பொய்யை உரைப்பதே அரசு. அது இயேசு சொல்லுகின்றார், உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, இதற்காகவே பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்பொழுது சொல்லுங்கள், இவர் அரசரா? மற்ற எத்தனையோ வரலாற்றில் படிக்கக்கூடியவர்கள் அரசரா? யார் அரசர்? அப்போ வாங்க ஃபாதர், யார் அரசர் எங்களுக்கு என்ன கார சாப்பாடு உண்டா இல்லையா? அதானே. வீட்டுக்கு போனால் காலையில் என்ன சாப்பிடணும், மதியம் என்ன சாப்பிடணும், எங்கள் சிந்தனையெல்லாம் அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்து அரசர். கிறிஸ்துவை பல நேரங்களில் நாம் ஒரு எல்லைக்குள்ளாகவே வைத்துக் கொள்கிறோம். நமக்கு வீட்டுக்கு உறவினர்கள் நெரு நண்பர்கள் வருகிறார்கள் வைத்துக் கொள்வோமே. சிலரை நாம் ஹால் வரவேற்பறையோடுவே நிறுத்தி விடுவோம், பேசிவிட்டு நல்ல பேசி மொழியை அனுப்பிவிடுவோம். இன்னும் ஒரு சிலரை நம்முடைய சமையலறை அதுவரை அனுமதிப்போம். இன்னும் நமக்கு அதிகமாக பிடித்த நபர்களை எங்கு அழைத்து செல்வோம்? பெட்ரூம் வரை. வீடு முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் சுதந்திரமாக சென்று வரக்கூடிய உரிமையை சிலருக்கு கொடுப்போம். இயேசுவை நாம் அப்படித்தான் அனுமதிக்க வேண்டும். வாசல் வழியே, வாசல் வரை, பெட்ரூம் வரை, ஹால் வரை என்று இயேசுவை நாம் குறுக்கி விட்டோமே என்றால் அவர் நமக்கு அரசராக இருக்க முடியாது. அரசர் என்றால் அவருக்கு சர்வ வல்லமை உண்டு. எனவே இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் அரசராக இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு சுதந்திரத்தை நாம் கொடுக்க வேண்டும். இயேசுவே, என் வாழ்வில் வாரும், நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நீர் நுழையும், என் இன்ப துன்பங்கள், நஷ்டங்கள், லாபங்கள், மகிழ்ச்சி, துக்கம் எல்லாவற்றிலும் நீர் உள்ளே வாரும். அதான் நான் அந்த அரசருக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை. உண்மையிலே இயேசுவை நாம் இயேசுவாக அரசராக ஏற்றுக்கொண்டோமே என்றால் நம் வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்திலும் இயேசு கிறிஸ்துவை நுழைய விட வேண்டும். அவர் ஆட்சி புரிய வேண்டும். இல்லை என்றால், அவர் ஆட்சி புரியவில்லை என்றால் அவருக்கு மாற்று சக்தியாக இருக்கக்கூடிய தீயவன் ஆட்சி புரிந்து விடுவான், நாம் படுதோல்வி அடைந்து விடுவோம் என்பதை உணர்வோம். கிறிஸ்து அரசரை இரட்சகராக அரசராக ஏற்றுக்கொண்ட நாம் உதட்டளவில் சொல்லளவில் இல்லாமல் செயலளவில் வாழ்க்கை அளவில் அவரை நம் குடும்பங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சுதந்திரமாக வருவோம். அவர் அரசர், அவர் அரசர். நம்மை கேடயமாக இருந்து பாதுகாப்பார். சிறகுகளுக்குள்ளாக வைத்து நம்மை வெதுவெதுப்பாக வைத்துக் கொள்வார். இந்த சிந்தனையோடு கிறிஸ்து அரசரை நோக்கி மன்றாடுவோம். உலகத்தின் இரட்சகர், உலக மீட்பர், அவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும். இந்த கண்மணிகளை, வருங்கால தூண்களை அவர் இரட்டிப்பாக ஆசிர்வதிக்க வேண்டும். தீய வழிகளில் சென்று விடாமல், நவீன கண்டுபிடிப்புகளில் மூழ்கி விடாமல், அவர் விரும்பிய வண்ணம் இந்த குழந்தை நடப்பதற்கு இவருடைய வாழ்விலும் கிறிஸ்துவை அரசராக சுட்டி காட்டுவோம். கிறிஸ்துதான் அரசர், கிறிஸ்துதான் உங்களை தொட வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்று நம் அனைவருடைய குடும்பங்களையும் ஒப்படைப்போம். கிறிஸ்து அரசர் உங்களையும் நம் பங்கு பங்கு முழுவதையும் ஆசீர்வதித்து நம்மை என்றும் காப்பாராக. ஆமென்.